வணக்கம். நான் உங்கள் பொறியாளன் S Gurunathan, licensed civil engineer, ஆகன் Construction, Anna Salai, Trichy. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துகிட்ருக்க அனைவருக்கும் நன்றி. இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. அவங்களும் ஃபாலோ பண்ணி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சேனலுக்கும் உதவியாக இருக்கும். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வந்து உங்களுக்கு டெய்லிக்கும் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு நான் எப்பப்போ வீடியோஸ் போடுறேனோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மனை வாங்கும்பொழுது கவனிக்க வேண்டிய வாஸ்து. அதாவது நம்ம இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள் அது வாஸ்து சம்மந்தமாக கவனிக்கணும். ஏன்னா இடம் ஒன்ஸ் வாங்குகிறது தான் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வாங்குறது. வாஸ்து முறைப்படி நம்ம எப்படி கட்டுறதுக்கு வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இடம் வாங்குறதுக்கு என்னென்ன திசைகள் வாஸ்து பார்க்கணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க கமெண்டில். அவங்க சொன்னதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து என்னென்ன டாபிக் மாதிரி வரும்னா, இதில் வந்து எந்த திசையில் வாங்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதே மாதிரி வந்து நீள அகலங்கள் பற்றின ஒரு விஷயங்கள் வரும், கிராஸ்லேண்டில் எந்தெந்த கிராஸ்லேண்ட் நம்ம வாங்கலாம், எது எது வாங்கக்கூடாது, இடத்துல மேடு பள்ளங்கள் இருந்துச்சுன்னா எந்த இடத்துல மேடாக இருக்கணும், எந்த இடத்துல பள்ளமாக இருக்கணும், அதே மாதிரி வாய்க்கால் நம்ம வீடை சுற்றி ஏதாவது ஒரு வாய்க்கால் நம்ம, ஏன்னா இப்போ வில்லேஜில் தான் மேக்ஸிமம் ஃப்ளாட் போடுறாங்க, அது எந்த திசையில் வாய்க்கால் இருந்தால் நமக்கு நல்லது, எந்த திசையில் இருக்கக்கூடாது, இந்த கோயில்கள் வீட்டில் எதிர்த்தாப்புல இருக்கிறது, பாறைகள் இருக்கிறது, மலை மாதிரி இருக்கிறது, இது எந்த திசையில் இருந்தால் நமக்கு நல்லது, எந்த திசையில் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபுல் நல்லா டீட்டெயிலாகவும் இருக்கும். இதை பார்த்துட்டிங்கன்னா ஒரு மனை வாங்குறதுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக நீங்களே வாஸ்து வந்து ஓரளவுக்கு பேசிக் வாஸ்து வந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதே அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளிஃபையாகவும் ரொம்ப இதாகவும் சொல்ல போகிறேன். இது நார்மலாக உள்ள எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரியாக சொல்ல போகிறேன். ரொம்ப டிஃபிகல்ட்டான வீடியோ இருக்காது. போன டைம் நீங்கள் வாஸ்து வீடியோ ஒன்று வீட்டுக்கு பார்த்துருப்பீங்க, சிம்பிள் வாஸ்துன்னு சொல்லி பழைய வீடியோ ஒன்று ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் இதுவும் ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்கும். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். ஒரு வீடு கட்டுறாந்தா என்னென்ன வாஸ்து இருக்கணும், சிம்பிள் பேசிக் வாஸ்து வந்து போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து மனை வாங்குறதுக்கு பேசிக்காக என்ன பார்க்கணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து 8 அமைப்பில் வந்து இடம் வாங்க முடியும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த பக்கம் ரோடை வச்சு நம்ம ஃப்ளாட் வாங்கலாம். அப்படி இல்லாட்டி கார்னர் ஃப்ளாட் சொல்லுவாங்களே, அதில் வந்து north east, north west, south east, south west இந்த இடத்துல கிராஸாக நம்மளுக்கு ரோடு கார்னர் ஃப்ளாட்லாம் வந்து ரோடு வைக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இடம் வாங்க முடியும். இந்தந்த திசையில் வந்து நம்ம இடம் வாங்கிக்கலாம். அதிகபட்சம் போனால் 3 திசையில் ரோடு இருக்கிற மாதிரி வாங்கலாம். அது ரொம்ப ரேரு. சில பேர்த்துக்கு அது அமையலாம். 3 பக்கமும் ரோடு இருக்கும், ஃப்ளாட்டு வந்து இதில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப ரேரு. அதிகபட்சமாக போனால் அப்படி வாங்கலாம். மற்றபடி எல்லாத்துக்குமே இந்தந்த 8 திசை 8 அமைப்பில் தான் உங்களுக்கு வந்து ஃப்ளாட் அமையும். இப்போ வந்து பேசிக்காக வந்து 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட்டு மேக்ஸிமம் ஒரு 100க்கு ஒரு 70% ஃப்ளாட்டு போடுறாங்களே 30க்கு 40ன்னு பிரிக்கிறாங்க, பர்ஃபெக்டாக பிரிக்கிறவங்க. இது வந்து 100% பர்ஃபெக்டான ஒரு வாஸ்துவான ஒரு இது. கரெக்டாக செவ்வகமாக 30க்கு 40 இடம் இருக்குது, எந்த ஒரு கிராஸும் இல்லை அப்படின்னா இதை வந்து இந்த இடத்த நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிடலாம். இது 100% பர்ஃபெக்ட்டு. இது எதனாலனா நம்ம 26க்கு 36ங்கிற 26 அடிக்கு 36 அடி செட் பேக் விட்டு நம்ம கட்டுறாந்தா பர்ஃபெக்டாக வாஸ்து அமையும் நம்மளுக்கு. இதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு குழப்பமுமே இல்லை. 26 இந்த உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து மனையடிக்கு ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளோ எவ்வளவு நீள அகலங்களுக்கு என்னென்ன பலன்கிறது பின்னாடி போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக இமேஜ் வரும், இந்த வீடியோ கடைசியில் வரும், அதை பார்த்துக்குங்க, பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுபடி நம்மளுக்கு இந்த 30க்கு 40ங்கிற ஃப்ளாட்டில் வந்து நம்ம 26க்கு 36ன்னு கட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்புள்ள இடத்த நம்ம வாங்கக்கூடாது. அதாவது சவுத்து பக்கம் நேராக இருக்கும் அக்னி மூலை, சவுத் ஈஸ்ட்டு கரெக்டாக இருக்குது, நார்த் ஈஸ்ட்டும் ஈசானிய மூலையும் கரெக்டாக இருக்குது, குபேர மூலையும் கரெக்டாக இருக்குது. ஆனால் வாயு மூலை மட்டும் நீண்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிராஸ் உள்ள இடத்த நம்ம வாங்கக்கூடாது. அதாவது வாயு மூலையில் இந்த மாதிரி நீண்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உள்ள இடத்த வந்து வாங்கக்கூடாது. நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம பில்டிங் வந்து இந்த இதுக்குள்ளே வந்துடும், ரெக்டாங்கிளுக்குள்ளே வந்துடும். மிச்சம் உள்ள இடத்துல நம்ம டாய்லெட்டோ இல்லை செப்டி டேங்கோ ஏதோ ஒன்று அங்கே இது பிளான் பண்ணுவோம். அந்த மாதிரி இடத்த வந்து வாங்கவே கூடாது. அந்த இடம் வந்து வாயு மூலை என்றைக்குமே நீண்டே இருக்கக்கூடாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அமைப்பில் உள்ள இடத்த நம்ம வாங்கக்கூடாது. அது 100% தப்பு. மனை வந்து வாயு மூலையில் வந்து நீண்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் பல பிரச்சனைகள் வரும். வீண் வழக்கு வம்புகள், அதாவது கோர்ட்டு கேஸு, அதே மாதிரி வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தாலோ இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாலோ பொண்ணை, இல்லை வீட்டில் மருமக வந்திருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இதனால் நம்மளுக்கு நடக்கும். அடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த சர்க்கிளாக வச்சுட்டு சுற்றி வீடு இருக்கிற மாதிரி சில பேர் டிசைனுக்காக கட்டுவாங்க. சர்க்கிளாக வச்சு சுற்றி அந்த சர்க்கிளில் சுற்றி வீடு இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை வீடோ அது மாதிரி கட்டுவாங்க. இந்த மாதிரி அமைப்பில் நம்ம வந்து வீடு கட்டக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புள்ள இடத்தையும் நம்ம வாங்கக்கூடாது. அடுத்தது நம்ம ஸ்க்ரீனில் அடுத்தது தெரியுது பாருங்கள். இது வந்து முக்கோண ஷேப்பில், அதாவது 2 இடம் கிராஸாக இருக்கும், முக்கோண ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி வீடுகள் வந்து நிறைய கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வீடுகள் இருக்காங்கிறது உங்களுக்கு கேள்வியாக இருக்கும். இந்த மாதிரி வீடுகள் இருக்குது. இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வீடு வரும். இதனால நம்மளுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி வீடும் நம்ம கட்டக்கூடாது.
இது நம்ம முன்னாடியும் கிராஸ் ஆகும், பின்னாடியும் கிராஸ் ஆகும். இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதாவது என்ட்ரன்ஸும் அதாவது ரோடு பக்கமும் நம்மளுக்கு மனை வந்து கிராஸ் ஆகும், பின்னாடி பக்கமும் கிராஸ் ஆகும் இருந்துச்சுன்னா 100% அந்த இடத்த வாங்கவே கூடாது. இதுவும் நம்மளுக்கு வந்து வாஸ்து முறைப்படி வந்து தவறான இது. இந்த மாதிரி உள்ள இடத்த நம்ம வாங்கவும் கூடாது. வாங்கினாலும் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அடுத்து இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ளாட் வந்து இந்த மாதிரியும் போடுறாங்க. கிராஸ் கிராஸாக இடம் இருக்கும். நிறைய லேஅவுட் வந்து இது மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இடத்துல என்ன பிரச்சனை வரும்னா நம்மளுக்கு வந்து கிராஸு வந்து நார்த்து ஈஸ்ட்டு ஈசானிய மூலை வந்து ரொம்ப கவனிக்கணும். ஈசானிய மூலை வந்து இது மாதிரி ஒரு ஆங்கிளில் இந்த மாதிரி ஆங்கிளில் இருக்கக்கூடாது. கீழே கொடுத்துருக்க பாருங்கள், நார்த்து ஈஸ்ட்டு எந்த மாதிரி ஆங்கிளில் இருக்கணும் அந்த மாதிரியா இருக்கணும். ஈசானிய மூலை வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து குறுகி இருக்கக்கூடாது. இது வந்து கிழக்கு பக்கம் குறுகலாக இருந்து இந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து இதாக போகுது. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இடம் அமையக்கூடாது. நம்ம இப்படி இருந்தால் அந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், வீடு வந்து இப்படி தான் கிராஸாக கட்டுவோம். இந்த மாதிரி வீடு கட்டுறது கிராஸாக கட்டுறது நம்ம இருக்கக்கூடாது. இருந்தால் இது வாஸ்துப்படி ரொம்ப தப்பு. இந்த மாதிரி இடத்த நம்மளுக்கு வந்து இதுவும் வராது. ஒரு நேராக வீடு கட்ட முடியாது. இது வந்து நம்மளுக்கு வாஸ்து முறைப்படி வந்து ரொம்ப தப்பாக இருக்கும். அப்படியே நீங்கள் மூலமட்டம் எடுத்து பண்ணாலும் ரொம்ப தள்ளி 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 இடம் வேஸ்ட்டாகவும் ஆகும். இந்த மாதிரி இடத்த 100% தவிர்த்துருங்க. அடுத்து வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி இடம் ஈஸ்ட்டு பக்கம் வெஸ்ட்டு சவுத்து நார்த்து இந்த மாதிரி குறிப்பிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஈசானிய மூலை வந்து இந்த மாதிரியா இருக்கும். இந்த ஆங்கிளில் தான் இருக்கணும். போன பிக்சர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி விரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியா நார்த்து ஈஸ்ட்டு வந்து இந்த ஈசானிய மூலை வந்து இது மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி இருக்குன்னா நம்ம போர்ட்டிகோ இப்போ நம்ம இடம் வீடு கட்டுறோம், இந்த ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி நம்ம வீடு கட்டுறோம். கட்டினா அந்த போர்ட்டிகோவுக்கு இந்த இடம் ஒடுங்குது பாருங்கள். இது மாதிரி ஈசானிய மூலை வந்து விரிவாக இருக்கணும். இந்த மாதிரி ஈசானிய மூலையில் வந்து இந்த மாதிரி இடம் இருக்கணும். இடம் இருக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி கிராஸ் உள்ள இடத்த நம்ம 100% வாங்கலாம். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி கிராஸில் இந்த மாதிரி கிராஸு இந்த திசையில் இருக்குன்னா இந்த இடத்த வந்து நீங்கள் 100% வாங்கலாம். இது வந்து ஈசானிய மூலை வந்து காலி இடமா இருக்கும். நம்ம இந்த இடத்த காலி இடத்துல என்ன பண்ணலாம்னா போர்ட்டிகோங்க மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இப்படி இருக்கிறது ஈசானிய மூலைக்கு நல்லது. நான் உங்களுக்கு பேசிக் வாஸ்து போன வீடியோலேயே உங்களுக்கு போட்டிருப்பேன், இது எது எப்படி எப்படி இருக்கணுங்கிறது, போர்ட்டிகோ எங்கே அமையணும், பெட்ரூம் எங்கே அமையணும்னு. அந்த வாஸ்து முறைப்படி இது நம்மளுக்கு கரெக்டாக வரும். பார்க்காதவங்க அந்த வீடியோ ஒரு டைம் பார்த்துக்குங்க. அடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரீனில் தெரியல இந்த மாதிரி அமைப்புள்ள இடத்த நம்ம வாங்கக்கூடாது. ஸ்க்ரீனில் சொன்ன திசைகள் இந்த மாதிரி கிராஸில் இருந்துச்சுன்னா இது எதனால் வாங்கக்கூடாதுன்னா, கிழக்கு பக்கம் வந்து இடம் குறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கன்னி மூலை வந்து விருந்து இருக்கக்கூடாது. அதாவது கன்னி மூலை வந்து காலி இடமா இருக்கக்கூடாது.
ஏன் காலி இடமா இருக்கக்கூடாதுன்னா, கன்னி மூலை வந்து எப்பயுமே மேடாக தான் இருக்கணும். அந்த பேசிக் வாஸ்து கன்னி மூலை எப்பயுமே குபேர மூலை வந்து மேடாக இருக்கணும். அதனால் வந்து அந்த இடம் வந்து காலியாக இருக்கக்கூடாது. இதுக்காக தான் நம்ம வந்து அதே மாதிரி <clears throat> வாஸ்துபடியும் கன்னி மூலை வந்து காலியாக இருக்கிறது வந்து நமக்கு நல்லது கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் அமைப்புள்ள இடத்த வாங்கினீங்கன்னா அந்த கார்னரில் தான் வீடு கட்டுவீங்க. அந்த நார்த்து ஈஸ்ட்டு இருக்குல்ல, அந்த இப்போ நான் ஸ்க்ரீனில் சொல்லியிருக்க மாதிரி ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி நீங்கள் வீடு கட்டுவீங்க. கட்டுறப்ப ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் காலி இடமா மாறிடும். அதனால் இந்த மாதிரி அமைப்புள்ள இடத்த நம்ம வாங்கவே கூடாது, தவிர்த்தரணும் கிராஸ் உள்ள இடத்துல. நம்ம அடுத்தது வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி கிராஸ் அமைப்பில் இடம் இருந்துச்சுன்னா 100% வாங்கலாம். இதில் கிராஸில் ரொம்ப சிம்பிளான வாஸ்து என்னன்னா, உங்களுக்கு ரொம்ப புரியிறபடி சொல்லணும்னா நார்த்து ஈஸ்ட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கலாம். அதாவது நார்த் ஈஸ்ட்டு இந்த மாதிரி விருந்து இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம வீடு கட்டினாலும் நார்த் ஈஸ்ட்டு தான் காலி இடமா இருக்கும். அந்த மாதிரி அமைப்புள்ள இடத்த நீங்கள் வாங்கலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. இது 100% வந்து இந்த இடத்த வாங்கலாம். ஏன்னா நார்த் ஈஸ்ட்டில் எப்போயுமே நம்மளுக்கு போர்ட்டிகோவோ அந்த இடத்த காலி இடம் இருக்கிறது வாஸ்துப்படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் கிராஸில் பார்க்குறப்ப மெயினாக இதெல்லாம் பார்க்கணும். நார்த் ஈஸ்ட்டு எப்படி இருக்குது, குறிஞ்சிருக்கா, நார்த் ஈஸ்ட்டில் வந்து காலி இடம் விட முடியுமா விட முடியாதா, இதுதான் பேசிக். அடுத்து ஒரு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு உள்ளது, இந்த மாதிரி டிசைனில் உள்ள இடத்தையும் இந்த மாதிரி டிசைனில் உள்ள இடத்துல அந்த ஈசானிய மூலை நார்த் ஈஸ்ட்டு விரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பில் உள்ள இடத்த, அதாவது வெஸ்ட்டு பக்கம் நம்மளுக்கு வாசலாக இருந்துக்கு, அதில் வந்து நார்த் ஈஸ்ட்டு வந்து இந்த மாதிரி விரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் நம்ம வாங்கலாம். இதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மெயினாக கிராஸ் இடத்துலலாம் வந்து நார்த் ஈஸ்ட்டை நம்ம பார்க்கணும், அதுதான் மெயின். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்புள்ள இடம் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். இது எவ்வளோ கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன ஆனாலும் வாங்கிடுங்க. இந்த மாதிரி அமைப்பு அமையிறது ரொம்ப கஷ்டம். 200%க்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான இடம். இந்த திசை வந்து அதாவது கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ரோடு இருக்குது. இந்த சைடு ரோட்டு பக்கம், இந்த சைடு வாய்க்கால், இந்த சைடு ரிவர் கலக்கிற மாதிரி, அதாவது எல் ஷேப்பில் வந்து உங்களுக்கு தண்ணி ஓடணும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தண்ணி ஓட்டம் இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அமைப்பில் இருக்குது அப்படின்னா, நான் சொல்கிற நார்த் ஈஸ்ட்டு வந்து கார்னர் ஃப்ளாட்டு, அது பக்கத்தில் ரோடு, அந்த சைடு வாய்க்கால், ஆறு, இந்த மாதிரி கடல், ஏதோ ஒன்று, இந்த மாதிரி நீர் அமைப்பு வந்து இந்த ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு நீர் அமைப்பு இருந்தால் ரொம்ப ரொம்ப இது வந்து என்ன சொல்கிறது, பணம் வந்து அதிகமாக கொட்டும் கொட்டும் கொட்டும். அந்த மாதிரி இந்த இடத்துல வாழ்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி இடம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வாங்க. அதாவது நார்த் ஈஸ்ட்டில் உங்களுக்கு வந்து நீரோட்டம் இருக்கணும், இருக்குது, நீர் ஓடுற மாதிரி அமைப்பு இருக்குன்னா நீங்கள் வாங்கிடுங்க, டிலே பண்ணாதீங்க இந்த மாதிரி இடத்தெல்லாம். இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான இடம். இது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இடத்துல உள்ளவங்களாம் செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க, பணத்து பற்றாக்குறை இருக்காது. இது வந்து திருப்பதி நம்ம ஏழுமலையான் தரிசிக்கிற கோடி கோடியாக நம்மளுக்கு கொடுப்பாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்கலாம். அந்த மாதிரி நம்பிக்கை உள்ள இடம் இது, நம்பிக்கை உள்ள இது, இந்த மாதிரி அமைப்பு உள்ளது.
அடுத்து வந்து வீட்டோட நீள அகல நன்மையான பலன்கள் வந்து போட்டிருக்கேன். வீட்டுக்கு எது வந்து எந்தெந்த அடியில் வந்து நன்மையாக இருக்கும். உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்ல, 26க்கு 36ன்னு கட்டியிருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும்னு. அந்த மாதிரி அடிக்கணக்கில் எப்படி மனையடி சாஸ்திரம் பார்க்குறது அப்படிங்கிறத போட்டிருக்கேன். இதோட இமேஜஸ் வந்து நான் என்னோடய வாட்ஸ்அப் பேஜில் போடுறேன். குரூப் பேஜ் ஆகன் Construction ஒரு குரூப் இருக்குது. இதில் டக்குன்னு ஓடிடும், அதனால் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க்கையும் அனுப்பிவிட்றேன் கீழே, உங்களுக்கு கீழே இருக்கும். அதில் ஒரு 500 ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்களும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யூடியூப் லிங்க்கும் வரும். இதில் போடுற இமேஜஸ்ஸு, இதில் போட முடியாத இமேஜஸ்லாம் நான் அதில் போடுவேன் உங்களுக்கு அந்த குரூப்பில். அதுவும் யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு இருக்கும். இதே யூடியூப்பில் உங்களுக்கு என்ன கண்டென்ட்டோ அதே மாதிரியே வந்து அதுலேயும் சின்ன சின்ன கண்டென்ட் போட்டுட்ருப்போம். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய ஃபேஸ்புக் லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் இமேஜஸ்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு அதில் போடுவேன். நீங்கள் அதில் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அந்த குரூப்லேயும், வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஃபேஸ்புக் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து சின்ன சின்ன நோட்ஸ் கொடுக்குறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃப்ளாட் வந்து சமதளமாக இருக்கணும். ஃப்ளாட்டில் வந்து எங்கே மேடு பள்ளமும் இல்லாமல் சமதளமாக இருந்தால் நம்மளுக்கு வாஸ்து முறைப்படி நல்லது. சில தவிர்க்க முடியாத நேரத்தில் வந்து மேடு பள்ளமாக இருக்கும். அது மாதிரி மேடு பள்ளமாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிழக்கு மற்றும் வடக்கு ரெண்டு பக்கம் வந்து பள்ளமாகவும், மேற்கு மற்றும் தெற்கு அந்த பக்கம் உயரமாகவும் இருந்துச்சுன்னா நம்ம இடத்த வாங்கலாம். இல்லாட்டி கம்பல்சரி வாங்கக்கூடாது. அதாவது உல்ட்டாவாக கிழக்கு பக்கம் வந்து மேடாகவும் மேற்கு பக்கம் வந்து பள்ளமாகவும் இருக்குது. அதே மாதிரி வடக்கு பக்கம் மேடாகவும் தெற்கு பக்கம் பள்ளமாகவும் இருக்குது. அந்த மாதிரி உள்ள மனைகளை வந்து நம்ம வாங்கக்கூடாது. என்ன சிம்பிளான வாஸ்து என்னென்னா, வடகிழக்கு வந்து ஈசானிய மூலை, தென்மேற்கு வந்து குபேர மூலை. குபேர மூலை எப்பயுமே மேடாக இருக்கணும். ஈசானிய மூலை வந்து பள்ளமாக இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு பேசிக் வாஸ்து. இதில் வந்து நம்ம வந்து மாற்று இதாக இருக்கக்கூடாது. இடம் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம இடம் வாங்காமல் தவிர்க்கிறது நமக்கு நல்லது. அதே மாதிரி வடகிழக்கு வந்து வாய்க்கால் இருக்கலாம். நான் உங்களுக்கு போன வாட்டி அந்த சிறப்பான இடம் ஒன்று சொல்லியிருந்தேன்ல லாஸ்ட்டு ஃபோட்டோ, அந்த மாதிரி வடகிழக்கு வாய்க்கால் நீரோடை இருந்தாலும் வாங்கலாம். வடக்கு பக்கமோ இல்லை கிழக்கு பக்கமோ மட்டும் கூட நீரோடை இருந்தாலும் நம்ம வாங்கலாம். ஆமாம், அதே வந்து மேற்கு தெற்கில் நீரோடை இருந்தால் வாங்கக்கூடாது. இதே வாஸ்து தான் நம்மளுக்கு என்னென்னா, வடகிழக்கு வந்து பள்ளமாக இருக்கிறது நல்லது. நீரோடை இருந்தால் பள்ளமாக இருக்குன்னு அர்த்தம். தென்மேற்கில் வந்து அதே மாதிரி நீரோடை இருந்தால் வாங்கக்கூடாது. அந்த இடத்துல நம்மளுக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் தெற்கு பக்கம் மட்டும் நீரோடை இருக்குது அப்படின்னா நம்ம வாங்கக்கூடாது. அதே மாதிரி தென்மேற்கு மத்திய பக்கம் வந்து நம்ம வாசல், அதாவது மேற்கு பக்கமோ இல்லை தெற்கு பக்கமோ மலைகளோ இல்லை கோயில் உயரமான கோபுரமோ, சில பேர்த்துக்கு வந்து கிழக்கு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் கோயில் இருந்துச்சுன்னா நல்லது. உயரமான கோபுரம் இந்த மாதிரி இருக்கிறது நல்லது. ஏன்னா அது குபேர மூலை, அந்த இடம் மேடாக இருக்கணும். அந்த மாதிரி எழுத்தாப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது நமக்கு நல்லது. இந்த மாதிரி உள்ள இடத்த வாங்கிக்கலாம். தென்மேற்கு பக்கம் வந்து மலைகளோ கோயிலோ இருந்தால் நல்லது.
வீட்டுக்கு அருகில் வந்து நம்மளுக்கு வந்து சுடுகாடு அந்த மாதிரி இடுகாடு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா இறப்புங்கிறது அடிக்கடி ஒரு துக்க நிகழ்வு. அது பாட்டு நம்ம வீட்டுக்கு பக்கம் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறது நமக்கு நல்லது கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இடுகாடு பக்கத்தில் வீடு அமையாமல் இருக்கிறது நம்ம பார்த்துக்கணும். பிரசவ ஆஸ்பத்திரி கூட இருக்கலாம். குழந்தை பிறக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், ஜனனம் அது நல்ல விஷயம், மரணங்கிறது தீய விஷயம். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி சுடுகாடு அருகில் வந்து நம்ம வீடு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கக்கூடாது. தெருக்கூட்டு மனைகளை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது தெருக்கூத்துனா என்ன சொல்கிறது, 3 பக்கம் ரோடு கரெக்டாக நேர்குத்தில் வந்து தெரு இருக்கும். நம்ம உதாரணத்துக்கு பிள்ளையார், சூலம் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அந்த தெருக்கூத்துக்காக நம்ம வைப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் வீடுகள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதனால் பல பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். இதில் நல்ல தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க, தீய தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கன்சல்ட் பண்ணாமல் முடிஞ்சளவு அந்த மனையை வாங்காமல் தவிர்த்து வேறு நல்ல மனையாக வாங்கிக்கிறது நமக்கு நல்லது. நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி அந்த மாதிரி உள்ள மனைகள் வாங்கிக்கிறது நல்லது. தெருக்கூத்து மனைகளை முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்னோடய ஆஃபீஸ் வந்து அண்ணா சாலையில் இருக்குது, ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன்னு. உங்களுக்கு வந்து இது மாதிரி திருச்சியில் வந்து வீடு கட்டுறதோ இல்லை கட்டுமானம் சம்மந்தமாக ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, இல்லை carpenter work, interior work, false ceiling work, painting work, இந்த மாதிரி எந்த விதமான ஒர்க்காக இருந்தாலும் சொல்லுங்கள். சிறப்பாக தரமாகவும் நியாயமான விலையிலையும் உங்களுக்கு பண்ணித்தரோம். உங்களுக்கு ஏதாவது கொட்டேஷன் தேவைப்படுது, ட்ராயிங் அப்ரூவல் ட்ராயிங் கையெழுத்து வாங்கணும், இதை மாதிரி நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஆஃபீஸ் வந்து அண்ணா சாலையில் இருக்குது, அங்கே லொக்கேட் ஆகிருக்கு. என்னோடய நம்பர் வந்து இதில் இருக்குது, ஸ்க்ரீனில் தரேன். நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஆஃபீஸில் வந்து விசிட் பண்ணுறது விசிட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியல அந்த வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ண சொல்லுங்கள். அது எனக்கு உதவியாக இருக்கும். இது மாதிரி வாஸ்து விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இதில் போட்டிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோலாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டாபிக் பேசணுன்னா இது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். போன சப்ஸ்கிரைப் பேசுன மாதிரி கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டாபிக் எடுத்து பேசுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தேவையான கமெண்ட்டை என்கிட்ட எப்படி வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை இது மூலமாகவோ யூடியூப்பில் கமெண்ட் மூலமாகவோ நீங்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.